ஃபர்ஸ்ட் வந்து உலகத்தில் இருக்கிற நல்ல தமிழ் மக்கள் எல்லோர் சார்பாகவும் மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு நன்றி. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் தமிழன் தான், யாரா இருந்தாலும் மதம் இனம் மொழி பேதம் பார்க்காம யாராவது ஆபத்தில் இருக்காங்களோ இல்லை யாருக்காவது துரோகம் நடக்குதோ ஃபர்ஸ்ட் ஒருத்தருடைய குரல் வருதுன்னா தமிழனோட குரலாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள Sachana அவர்களுக்கு இந்த வாரம் Bigg Boss 8 தமிழ்ல மிகப்பெரிய ஒரு கொடூரம் ஒன்று ஜாக்கிலினால நடக்கப்பட்டது. அதை பற்றி இந்த வாரம் ஃபுல்லாக நான் வந்து என்னுடைய முதலாவது சேனல்லையும் இந்த சேனல்லையும் பேசி கொண்டிருந்தேன். மக்கள் செல்வன் அவர்களுக்கு பல நண்பர்கள், பல மீடியாவில் இருக்கிற நண்பர்கள் கடிதங்கள் வந்து போட்டிருந்தார்கள், குறும்படங்கள் உண்மையா என்ன நடந்துச்சு அப்படி என்பதை போட்டிருந்தார்கள். அதை வந்து இன்று வந்து மக்கள் செல்வன் அவர்கள் அந்த குற்றவாளியே வெளிச்சம் போட்டு காமிச்சிருந்தார் அவருடைய ஸ்டைல்ல. ஆனா அந்த பிள்ளை Sachana அவர்களை என்னன்னே தெரியாம காசுக்கு கூவுற அந்த பிஆர் கூட்டம், ரிவ்யூ பண்ற பிஆர் கூட்டம், மெவி போடுற பிஆர் கூட்டம், ட்வீட் போடுற பிஆர் கூட்டம், அதுகளோட கருத்துக்களை நம்பி சில பேர் Sachana அவர்களை சனிய அப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்த வார்த்தைகளால் பேசுறத நான் கேட்கக்குள்ள இப்பவும் நமக்கு வந்து ரொம்ப கவலையா இருக்கு. Sachana அவர்களை நினைச்சு கவலையா இருக்கிறத விட இப்படிப்பட்ட மனித பிறவிகளும் இந்த உலகத்துல இருக்க நினைக்கக்குள்ள தான் கவலையா இருக்கு. ஸோ ஓகே, சரி, அது என்னன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த திங்கட்கிழமை நடந்த பிரச்சனை, அது வந்து விஜய் டிவியே வேணுமெனுமனே பண்ண மாதிரி தான் கிடக்கு. ஏன்னா 6 வீக்கில் இந்த வாட்டி தான் வந்து அந்த ஷாப்பிங் பண்ண போனவர்கள் அவங்க காட்சிகளை உள்ளுக்குள்ள இருக்கிற நபர்களுக்கு டிவியில வந்து போட இல்லை. அது ஏன் போட இல்லை? ரெண்டாவது, Sachana அவர்களுடன் அந்த ஷாப்பிங் பண்ண போனவர்கள் ஒன்று அன்ஷிதா, இன்னொன்று வந்து Jacquline, ரெண்டு பேருமே விஜய் டிவியில தான் ஒர்க் பண்றாங்க. அடுத்தது Sachana அவர்கள் 3000 ரூபா காசு, Jacquline 3000, அன்ஷிதா 4000 ரூபா காசு. அந்த 3000 ரூபா காசுல இன்று மக்கள் செல்வன் வெளிக்கொண்டு வந்த உண்மை, Sachana அவர்கள் செலவு பண்ணது 2190 ரூபா மட்டும். 810 ரூபா வெளியில இருக்கு. Sachana அவர்கள் எடுத்தது ஒரே ஒரு ஜாம், மீதி 4 ஜாம் எடுத்தது Jacquline. அதுக்கான குறும்படங்கள் பல மக்கள் பார்த்திருக்கார்கள், பல சேனல் வந்து போட்டிருக்கு. அப்படி இருக்கக்குள்ள அந்த பிள்ளைய வாய்க்கு வந்த மாதிரி எதுன்னா உண்மைன்னு தெரியாம பேசினவங்களை நான் கேள்வி கேட்க விரும்புறேன். உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க பண்றது சரியா அப்படின்னு. இன்னொரு முக்கியமான விடயம், மனசாட்சி அப்படின்னுக்குள்ள பொதுவா நம்ம ஒரு தெரியாதவரிடம் ஒரு உண்மையை மறைச்சா கூட அந்த நபரோட மூஞ்சியை பார்க்கக்குள்ள நமக்கு உறுத்தும். இந்த ஜாக்லினுக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு நாளைக்கு சம்பளம் 1.5 லட்சத்துக்கு மேல. பிக் பாஸ் 4 தமிழுக்கு பாலாஜி முருகதாஸ் அவர்கள் வரைக்குள்ள அவர் யாருன்னே மக்களுக்கு தெரியாது. அவருக்கு ஒரு நாள் சம்பளம் 75,000 70,000க்கு மேல, அது அவரே சொன்னது.
சரியா? அப்ப ஜாக்லினுக்கு வந்து அதை விட டபுள் மடங்கு தான் இருக்கும். அப்போ இவங்க உள்ள இருக்கணும் என்பதற்காகவும், இவங்க ஏதாவது கண்டென்ட் கொடுக்கணும் என்பதற்காகவும், இவங்களுக்கு இந்த காசு வரணும் என்பதற்காகவும் ஒரு 20 வயசு பொண்ணு, இனிமேல் தான் அந்த பொண்ணு அந்த வாழ்க்கையை ஆரம்பிக்க போகுது. அந்த பொண்ணு மீது இந்த Jacquline வந்து பழிய போட்டுச்சு பாருங்க. இவங்களுக்கெல்லாம் மனசாட்சி உண்மையில இருக்கா அப்படின்றது எனக்கு சந்தேகம் தான். அன்னைக்கு என்னன்னா, கூட பழகின நண்பன் ரெண்டு மூஞ்சிக்கு நேரம் சிரிச்சுக்கு பழகின முத்துக்குமரன் அவர்களுக்கு மூணு மூஞ்சிக்கு நேரம் சிரிச்சு பேசுறாங்க. ஆனா முத்துவோட வாழ்க்கையை பற்றி மொட்டை கடுதாசியில் அவ்வளவு கேவலமா எழுதியிருந்தாங்க. 3 நாள் சொல்லாம இருந்தாங்க. 4வது நாள் எங்க Vijay Sethupathi அவர்கள் சொன்னாலும் என்று போட்டு அந்த உண்மையை சொல்றாங்க. இப்ப வரைக்கும் Sachana கிட்ட இவங்க தான் அந்த ஜாம் எடுத்தாங்க அப்படி என்பதை சொல்ல இல்லை. அப்ப எப்படி இவங்களால இருக்க முடியுது? இவங்க மனித பிரவிதானு எனக்கு சந்தேகமா இருக்கு. Jacquline எவ்வளவு கேவலமா நடிக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு கூட அவங்களோட பக்கம் அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு உடனே மாஞ்சரி விட மாட்டி விடுறாங்க. இவங்க முத்துக்குமரனும் தீபக் அவர்கள் மஞ்சரி அவர்கள் கடைசியில் எபிசோட் முடிய பேசுவாங்க, Jacquline அப்படி திருப்பி விட்டா பாத்தியா அப்படின்னு. நீ இதெல்லாம் கேம் இல்ல Jacquline, நீங்க இது கேமுக்கு பண்றேன்னா இது தப்பான ஒரு கேம், சரிங்களா? இது வீட்டுக்கும் உதவாது நாட்டுக்கும் உதவாது நீங்க பண்ற வேலைகள். உன் நண்பன் யாரு நீ யாரு அப்படின்னு சொல்வேன் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. ஜாக்லினோட ஃப்ரெண்ட் யாருன்னா சௌந்தர்யா. அப்ப சௌந்தர்யா எப்படிப்பட்ட கேவலமான விடயங்கள் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணி கொண்டிருக்காங்கன்னு உலகம் அறிந்தது. அப்ப சொல்லவே வேணாம், இனம் இனத்தோட சேரும். பட் what ever, மக்கள் செல்வன் Vijay Sethupathi அவர்கள் Sachana அவர்கள் அந்த பிள்ளைக்கு எதிராக பேசின கேடுகட்ட வாய்கள், அவங்கள வெளியில அனுப்ப நினைச்ச கேடுகட்ட ஆட்கள் அத்தனை பேருக்கும் செருப்படி கொடுத்து அந்த உண்மையை வெளியில கொண்டு வந்திருக்காரு. இன்னொரு முக்கியமான விடயம், சௌந்தர்யா, Jacquline, Sachana, பவித்ரா இவங்க எல்லாருக்கும் ஈக்குவலாக தான் ஓட் வந்து ஹொஸ்டால வருது. அது இன்னைக்கு அது இன்னும் நிரூபிக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நான் ஒரு விடயம் தெரியாம நான் பேச மாட்டேன், சரிங்களா? ஒரு விடயம் தெரிஞ்சு அது ஒரு பிக் பாஸ் அப்டேட்டா இருந்தா கூட அலசி ஆராய்ஞ்சு போட்டு தான் நான் சொல்லுவேன். சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை Sachana எல்லாரும் எவிக்டட்னு 100 விதமான யூடியூப் சேனல் சொல்லிச்சு. ஒரு நாளைக்கு 4-5 வீடியோ போட்டுச்சு. நான் ஒருத்தன் மட்டும்தான் Sachana எவிக்ட் ஆகல, அவங்களுக்கு ஓட் நிறைய வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன், சரிங்களா? அந்த அளவுக்கு என்னுடைய அப்டேட், ஒரு அப்டேட்டை கொடுக்கக்குள்ள அவ்வளவு தூரம் விசாரிச்சு தான் நான் வந்து அப்டேட்டை கொடுக்குறேன். ஸோ ஒரு உண்மைகள் தெரிஞ்சால் மட்டும் பேசுங்க. அதுவும் ஒருத்தர் மீது பழிய போடுறதா இருந்தால் அது நீங்கள் காதால கண்ணால பார்த்து கேட்டதா இருந்தால் மட்டும் பேசுங்க மக்களே. நன்றி.